ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே ராகினி கலந்து கொடுத்த பாலில் கலந்து கொடுத்த மருந்தால் இங்கே விஜய்க்கும் காவேரிக்கும் ஏதோ நடந்து நைட்டுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. எங்கள் காவேரி வந்து வெண்ணிலாவோட எப்படியாவது விஜய் சேர்த்து வைக்கணுங்கிற முயற்சியில் இங்கே நான் வீட்டை விட்டு கிளம்புறேன், இன்னும் பத்து நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட தூண்டுதல் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ராகினி வந்து வெண்ணிலா கிட்ட சொல்லி கொடுத்து இந்த மாதிரி காவேரி வீட்டிலே இருந்தால் நீ கண்டிப்பாக விஜயோட சேர முடியாது, அதனால் அவகிட்ட நீ ஓப்பனாக பேசி வெளியே அனுப்பிடுன்னு சொல்ல இங்கே வெண்ணிலாவும் காவேரிகிட்ட போய் நீங்கள் எங்களுக்கு நல்லது பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே கிளம்புங்கன்னு சொல்லிடுறாங்க. இங்கே காவேரியும் பேக் எடுத்துகிட்டு வெளியே போக இங்கே வெளியே போகிற டைமில் இங்கே தாத்தா பாட்டி எல்லாருமே ஏம்மா என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்க, ஆனால் விஜய்கிட்ட மட்டும் இந்த மாதிரி நம்மளுக்கு ரெண்டு பேருக்கும் அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி காவேரி வந்து கன்சீவாக இருக்கிற விஷயம் யாருக்குமே தெரியாமல் இருக்க இங்கே காவேரிக்கும் விஜய்க்கும் நடந்தது என்னன்னு கூட தெரியாமல் ரெண்டு பேரும் முழிச்சு போயிருக்கா. இங்கே விஜய் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கார். இங்கே காவேரியை தான் தனக்கு பிடிச்சிருக்கு, இங்கே வெண்ணிலா மேலே எந்த ஃபீலிங்ஸுமே இல்லை, அவளுக்கு உடம்பு சரியில்லாததுனால தானே இங்கே இருக்கா, எதுக்காக இவ இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க டைமில் இங்கே காவேரி கிளம்பி வெளியே படியை தாண்டி போகும்போது கரெக்டாக மயக்கப்பட்டு விழுக இங்கே தாத்தா வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து டாக்டர்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து பார்க்குறாங்க. எங்கள் காவேரி கன்சீவாக இருக்கிறது அப்போ தான் தெரியுது. அதனால தான் அந்த மயக்கம் மூணு மாதம் ஆயிடுச்சு, ஆனால் இருந்தும் அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியலையா, படித்த பொண்ணு தானே இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை திட்டிட்டு போக இங்கே மயக்கம் தெளிஞ்சு முழிச்சு பார்க்குற காவேரி கிட்ட இந்த மாதிரி நீ மாசமாக இருக்கிறம்மான்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாரும் சந்தோஷப்பட்டு இங்கே காவேரி வாயில் ஜீனி அள்ளி கொட்ட இங்கே காவேரிக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. அப்போ தான் யோசிச்சு பார்க்குறாங்க, ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டு பேருமே வந்து ஃபீலிங்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ரெண்டு பேருமே நடந்துக்கிட்ட சம்பவம் அவங்களுக்கு ஞாபகம் வர, ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறதே அவங்களுக்கு தெரியலை. ஆனால் விஜய்க்கு மட்டும் லைட் லைட்டாக ஞாபகம் இருக்குது. இங்கே விஜய் பட்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இங்கே காவேரியை பார்த்து சிரிக்கிறாரு. அதுக்கு காவேரி முறைச்சிட்டு விறுவிறுன்னு ரூம்குள்ளே போக இங்கே விஜயும் பின்னாடியே போயிட்டு நீ போகக்கூடாதுன்னு இந்த குழந்தை மூலியமாக கடவுள் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு, இனிமேல் நீ வந்து பத்திரமா இங்கேயே இரு, நான் உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், நீ வெளியே போகணும் மட்டும் யோசிக்காத காவேரிங்கிற சொல்ல இங்கே காவேரி அது எப்படி நான் யோசிக்காமல் இருக்க முடியும், நான் உங்களோட வெண்ணிலாவை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன், இப்போ நான் வெண்ணிலாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன், அவளுக்கு தெரியுமா இதெல்லாம்னு சொல்லிட்டு கேட்க அவளுமே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தா, அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இனிமேல் அவள் என்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டான்னு சொல்ல எங்கள் வெண்ணிலா ராகினியோட சேர்ந்துக்கிட்ட இப்படி ஆயிடுச்சே, இப்படி இன்னையோட வீட்டை விட்டு போயிடுவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. இங்கே ராகினி நினைக்கிறாங்க, அது எப்படி நம்ம சும்மா விடலாம், அவளை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே விரட்டியே ஆகணும், பாத்தியா அவள் உனக்கு எந்த அளவுக்கு துரோகம் பண்ணிட்டான்னு, இந்த மாதிரி மாசமாயிட்டு வந்து நின்றா தானே அந்த வீட்டை விட்டு யாருமே போக சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி விஜய் காவேரியோட இப்போ உறவுமே வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே உங்களால் என்ன பண்ண முடியும்னு கேட்கும்போது இங்கே நான் வேணா ஒரு ஐடியா சொல்கிறேன், அதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இங்கே விஜயை விட்டு நீங்கள் பிரியவே முடியாது, நீங்கள் எப்படியும் காவேரியை துரத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்ல உடனே இங்கே வெண்ணிலா அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்க நான் என்ன சொல்கிறேன்னா அந்த குழந்தைய நம்ம கொஞ்ச நாளில் கலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அச்சச்சோ அப்படிலாம் எப்படி பண்ணுறது, அதெல்லாம் பாவம்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா சொல்ல, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பாவம் புண்ணியம்னா பார்த்துட்டு இருந்தால் ஒன்றுமே செய்ய முடியாது. காவேரிக்கு எதையாவது கலந்து கொடுத்து இந்த குழந்தைய வந்து நம்ம கலைக்க வச்சுட்டோன்னு வைங்களேன், கண்டிப்பாக காவேரியாகவே இந்த வீட்டை விட்டு போயிடுவா. இந்த குழந்தை இருக்கிறதுனால தான் இப்போ வந்து விஜய் அவளை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இல்லைன்னு வைங்களேன் அவர் எப்படி உங்கள் பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல, எங்கள் வெண்ணிலாவும் ஆ தனக்கு நல்லா நடந்தால் சரி, இனிமேல் நம்ம எங்கே போக முடியும், நம்ம கண்டிப்பாக விஜயும் நம்மளால் மறக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இந்த ஐடியாவுக்கு ஓகேவும் சொல்லிடுறாங்க. என்கிட்ட ஓகே சொல்லிட்டீங்கல்ல, இனிமேல் பாருங்கள் நான் என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் சொல்லிட்டு இங்கே ராகினி காவேரியை பழி வாங்குறதுக்கு அவங்க அப்பாட்ட சொல்லி இந்த மருந்தையும் ரெடி பண்ணுறாங்க. இங்கே விஜய் காவேரியை தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. ஒரு இடத்துல கூட நிற்க விட மாட்டுறாரு. இங்கே காவேரிக்கு அது இதுன்னு வாங்கி கொடுத்து சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுறாரு. இங்கே காவேரிக்கு ஒரு பக்கம் விஜய் நினச்சி சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த வெண்ணிலா மட்டும் இடையில வராமல் இருந்திருந்தா கூட இங்கே காவேரி விஜயோட சேர்ந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருப்பாங்களோ என்னமோ. ஆனால் இருந்தாலுமே இப்படி வெண்ணிலாவும் பாவம், நம்ம வந்து அவளுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு நம்ம இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இங்கே காவேரிக்கானா விஜய் நடந்துக்கிறத பார்த்தா நம்ம இங்கேயே இருந்துடலாங்கிற ஆசை இருக்குது. ஆனால் அதை வெளியவே காமிக்கவே மாட்றாங்க. விஜய் வந்து காவேரி தூங்கினதுக்கப்புறம் அந்த மாதிரி கால் அமுக்கி விட்றது, தலையை கோதி விட்றதுன்னு எல்லாமே ரெகுலராக பண்ணிகிட்ருக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே காவேரியை வச்ச இடத்துல வைக்கவே மாட்றாரு. காலையில் அமுக்கி விட இங்கே காவேரி அதெல்லாம் தெரியுது, இருந்தாலும் கண்ணை இறுக்கி மூடிட்டு என்னமோ தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. விஜய் பார்க்குறாரு, உனக்கு எல்லாமே தெரியும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ ஏன் எதுக்கு ஒரு வேஷத்தை போட்டுட்டு சுற்றிட்டு இருக்க, என்னோட சேர்ந்து ஒழுங்கா வாழ ஆரம்பிக்கலாம்ல காவேரின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட முகத்துக்கிட்ட போய் பேச, இங்கே காவேரியோட கண்ணில் இருந்து தண்ணீர் மட்டும்தான் வருது. இதை பார்க்குற விஜய் அப்படியே கண்ணை தொடச்சி விட்டுட்டு, ஏன் காவேரி என்னட்ட நீ முழிச்சு பேச மாட்டியா, நீ எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எதுக்கு ஒன்றும் இல்லாத வெண்ணிலாவை என்னோட சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும்னு பாடுபடுற, இப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு குழந்தைன்னு ஒன்று உருவாகிடுச்சு, எதுக்காக இப்படிலாம் நீ பண்ணுற காவேரி, என்னை புரிஞ்சுக்கிறவே மாட்டியான்னு சொல்லிட்டு எவ்வளோ கெஞ்சி கேட்குறாரு. ஆனால் அந்த காவேரி கண்ணையை முழிக்கிற மாதிரி தெரியல. தூங்குற தூங்குறவங்கள எழுப்பிடலாம், ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்பவே முடியாது இல்லையா? அந்த மாதிரி இங்கே காவேரி தன்னோட அறியாமையினால் அப்படியே தூங்கிக்கிட்டே கிடக்குற மாதிரி நடிக்கிறாங்க. இங்கே பார்க்குற விஜய் உன்னை திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு படுக்கும்போது எங்கள் காவேரி அந்த பக்கம் திரும்பி படுத்து கிடக்கிற விஜயை அப்படியே மறுபடியும் திருப்பி திரும்ப சொல்கிறாங்க. இங்கே விஜய் திரும்பி இவ்வளோ நேரம் நடிச்சிட்டு தானே இருந்த தூங்குற மாதிரி, இப்போ மட்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவர் கோவமாக இது பண்ண, எங்கள் காவேரியும் உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது, வெண்ணிலா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வாய் மூடு காவேரி, வெண்ணிலா பாவம் பாவம்னு எதா சொல்லிட்டு இருக்காத, இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் வெண்ணிலா பாவம்னு சொல்லிட்டு இருக்க, அவள் இதுக்கப்புறம் கூட வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் நீ உன் வயிற்றுல இப்போ குழந்தைன்னு ஒன்று இருக்குது, உங்கள் இப்போ நீ ரெண்டு உயிராக இருக்க, இப்போ ரெண்டு பேருக்கு நான் துரோகம் செய்ய முடியுமா, என்னால் எப்படி இன்னொரு பொண்ணோட போய் வாழ முடியும்? நான் அவளை விரும்பினேன் தான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போயுமா வந்து அவளை விரும்பிக்கிட்டு இருக்கேன்னு நீ தெரிஞ்சால் தானே என்னை அவளோட சேர்த்து வைக்க நீ முயற்சி பண்ணணும். நீ ஏன் உன் ஆசையை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க? சரி விடு, இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நீ இப்போ வந்து நானே உன்னைய விட்டுட்டேன், நீ போய் நிவினோட வாழுன்னு உன்னைய நான் சொன்னால் நீ போய் வாழுவியா அப்படின்னு கேட்க இங்கே காவேரி முழிச்சு பார்க்குறாங்க. வாழ மாட்டேல, உன்னால் முடியாதுல, அது மாதிரி தான் இதுவும், என்னையும் போய் வாழ சொல்லணும்னு மட்டும் நீ நினச்சிட்டு இருக்காத. இப்படிலாம் நான் நீ சொல்கிறத கேட்டுட்டு கண்மூடித்தனமாக இருக்க முடியாது. உன் மேலே நான் அன்பு வச்சுருக்கேன் தான், அதுக்காக நீ சொல்கிறதுக்கெல்லாம் நான் வந்து தலையாட்டிகிட்டு இருக்க முடியாது. நீ எல்லாத்தையுமே புரிஞ்சு சீக்கிரமே மாறு, இல்லைன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது, பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாருங்க விஜய்.